வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் என் வீடியோவை பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நேற்று முதலமைச்சர் அவர்களின் மூன்றாண்டு ஆட்சியில் நடந்த நல்ல திட்டங்களை பற்றி பேசினோம். அதே மூணாண்டு மூன்றாண்டு ஆட்சியில் உள்ள குறைகளை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். முதலாவதாக, பெரும்பாலான மக்கள் ரொம்ப பாதிக்கிறது இந்த டாஸ்மாக்கால் தான். இந்த குடியால் நிறைய குடும்பங்கள் ஏழ்மை நிலையில் இருக்காங்க. குடிச்சிட்டு வேலைக்கு போகிறதில்ல, காலையிலே குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்கறதில்ல. அவங்க வேலைக்கு போனால் தானே அவங்க கையில் பணம் இருக்கும். அப்படியே வேலைக்கு போனாலும் அவங்க குடிக்கிறதுக்கே அந்த பணம் செலவாகிவிடும். குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தால் ஒரே சண்டை. இதை பார்க்குற குழந்தைகள் மனநிலை எப்படி இருக்கும்? இந்த டாஸ்மாக்கால் ரொம்பவும் பாதிக்கப்படுறது பெண்களும் குழந்தைகளும் தான். அதனால் இந்த டாஸ்மாக் கடைகளை இன்னும் மூடாமல் இருப்பது இந்த ஆட்சிக்கு, இந்த ஆட்சி செய்பவர்களுக்கு கெட்ட பெயர் தான். அடுத்தது மின் கட்டணம். போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் மூணு மடங்கு மின்சார கட்டணம் உயர்த்தியிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டில் கடை, கம்பெனி இந்த மாதிரி இருந்தால் தான் கமர்ஷியல் மின் கட்டணம் போடணும். சின்ன சின்ன அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் கமர்ஷியல் மின் கட்டணம் போட்டிருக்காங்க. அதனால் நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க இந்த மின் கட்டண உயர்வால். அடுத்தது விலைவாசி உயர்வு. எல்லா அத்தியாவசிய பொருட்களும் விலை உயர்ந்திருக்கிறது. அடுத்தட்டு அடித்தட்டு மக்களிலிருந்து எல்லா தரப்பு மக்களும் விலைவாசி உயர்வால் பெரிதும் பாதிக்க பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாததால் இதுவும் இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயர் தான். அடுத்தது கஞ்சா புழக்கம். கஞ்சா புழக்கம் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாயிடுச்சு. மின் கட்டணம் உயர்வால் சிறு தொழில் செய்பவர்களெல்லாம் ரொம்ப பாதிச்சிருக்காங்க. அரசாங்கத்தில் தற்காலிக ஊழியர்களை நிரந்தரமாக்காதது, செவிலியர்கள், ஆசிரியர்கள் தேர்தல் வாக்குறுதியில் நிரந்தர பணியாளர்களாக்குவோம் சொல்லிட்டு இன்னும் நிரந்தர பணியாளராக மாற்றாதது. போன ஆட்சியில் லாக்அப் டெத் நடக்கும்போது போராட்டம் செய்த நம்முடைய முதல்வர் இந்த ஆட்சியிலும் லாக்அப் டெத் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது போன்ற காரணங்களால் இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயர் தான். இந்த ஆட்சி முடியறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த குறைகளெல்லாம் சரி செஞ்சிட்டா இந்த ஆட்சியும் நல்ல ஆட்சி தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.